ஃப்ரீடம் அகைன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஏன்னா நான் கேமராமேனாக ஒரு எட்டு படம் பண்ணியிருக்கேன் டேரக்டர் அது எனக்கு ரெண்டாவது படம் இது நான் பார்த்ததில்ல அண்டு பொதுவாக நான் யார்கிட்டையாவது சண்டை போட்டேன்னா திருப்பி அவங்கள்ட்ட நான் பேச மாட்டேன் அதோட முடிஞ்சிருச்சு லைஃப்பில் எந்த தூக்கி நான் உரமாக வச்சிருவேன் அவங்கள ஆனால் நான் லைஃப்லேயே அதிகமாக சண்டை போட்டது ராஷேகர் சார் தான் அவரை விட முடியல மனசு வரமாட்டேன்னு லவ்யூ சார் ஸோ நான் சொல்லும் சொல்லும்போது நான் சூர்யா சாரியும் ஜோதிகா மேம் சொல்லி ஆகணும் ஜோதிகா மேம் இது வரைக்கும் எதுக்கும் வரல கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒகேஷனில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சூர்யா அண்ணன் கூட நான் அஸ்டண்ட்டாக இருக்கும் போதே ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் டைரக்டராக ஒருவேளை இந்த படம் டியில் பண்ணலனா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா இல்லை இந்த படம் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட் தான் ஏன்னா இந்த இந்த இது வந்து அப்சல்யூட் ஃப்ரீடம்னு சொல்வேன் எங்கேயுமே ஏன்னா இந்த கதையை முதல்ல யாராவது பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிக்கணும் ஏன்னா மெய்யழகன் மெய்யழகனாக வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் அவங்க ஸோ தேங்க்யூ அகைன் அண்ட் மெய்யழகனோட முகமாக இரண்டு கண்களாக இருக்க அரவிந்த் சார் அண்ட் கார்த்தி சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நிறைவாக இருக்குது ஏன்னா பலரும் அதை சொல்லும்போது ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட அதில் வரக்கூடிய அந்த அன்பு கண்ணீர் சிரிப்பு அது எல்லாத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேர் தான் காரணம் ரொம்ப நன்றி அது மட்டும் இல்லை இந்த படத்தில் மட்டும் இல்லை என்னோடய டீம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஸோ ஏழகனுக்கு மட்டும் இல்லை எங்கள் டீமுக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கடைசியாக பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க அந்த இந்த படத்தில் விமர்சனம் தாண்டி பலர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இந்த படத்தை பற்றின கருத்துக்களை வந்து கட்டுரையாக எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பிலாம் அனுப்புனாங்க அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது ரொம்ப நன்றி ஸோ அந்த படத்தை பற்றி மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு தனித்தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றிலாம் எழுதியிருந்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் ஆதரவு